எதிர்நீச்சல் இவ்வளவு சீக்கிரம் முடிய போறத பத்தியும் ஏன் நல்லா போயிட்டு இருக்க சீரியலை போறாங்க அப்படிங்கறத பத்தின பல முக்கியமான விஷயங்கள முதல் முறையா இந்த சீரியல்ல நந்தினி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ஹரிபிரியா அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க அத பத்தி இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பாக்கலாம் சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல்ல மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று டிஆர்பி சும்மா பட்டையை கலப்பின சீரியல் தான் எதிர்நீச்சல் குறிப்பா ஆதி குணசேகரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்காகவே இந்த சீரியல் டாப்ல இருந்துட்டு இருந்துச்சு யாருமே எதிர்பார்க்காத வகையில நடிகர் மாரிமுத்து காலம் அதை தொடர்ந்து அந்த இப்போ நடிகர் வேளா ராமமூர்த்தி அவர்கள் நல்லாவே நடிச்சாலும் ரசிகர்களால நடிகர் மாரிமுத்து அவர்கள் அளவுக்கு ஏத்துக்க முடியல நம்ம சொல்லியே ஆகணும் அதோட விளைவு சீரியலே சீக்கிரமே இந்த எதிர்நீச்சல் சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் வரப்போறதா சொல்லப்பட்டு இருக்கு இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் சீரியலை முடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ நடிகை ஹரிப்பிரியா அவர்கள் எதிர்நீச்சல் சீரியலுக்கு கிடைச்ச வரவேற்புக்கு கண்டிப்பா

ஒரு சீரியல் அத போய் இப்படி அவசர அவசரமா முடிக்கிறதுலாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல குறிப்பா என்னால இதை ஏத்துக்கவே முடியல நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் ஆனா யாருமே கேட்கல மீண்டும் இது மாதிரி ஒரு சீரியல் எனக்கு கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியவே இல்ல அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஹரிப்ரியா சொல்லி இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க